السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 377. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 377ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு அம்ரி உலாத்தில் உமூரி பிர்ரிஃபகி பிரிஆயாஹிம் ونصيحتهم والشفقة عليهم والنهي عن غشهم والتشديد عليهم وإهمال مصالحهم والغفلة عنهم وعن حوائجهم என்ற தலைப்பில் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்து உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹ் தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 377ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது பொறுப்புகளை சீராக செய்யுங்கள் என்ற தலைப்பில் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளராக இருக்கிறீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பை பற்றியும் நீங்கள் கேள்வி கேட்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஒரு தலைவர் பொறுப்பாளராக இருக்கிறார், அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படுவார். ஒரு ஆண் தன் குடும்பத்தார் விஷயத்தில் அவர் பொறுப்பாளராக இருக்கிறார், அவருடைய பொறுப்பை குறித்தும் கேள்வி கேட்கப்படுவார். ஒரு பெண் தன் கணவருடைய இல்லத்திற்கு பொறுப்பாளராக இருக்கிறாள், அவளும் தன் பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படுவாள். ஒரு பணிபுரியக்கூடிய ஒரு சாதி, ஒரு சேவகன் தன்னுடைய எஜமானனுடைய பொருளுக்கு, செல்வத்திற்கு பொறுப்பாளனாக இருக்கிறான், அவரும் தன்னுடைய பொறுப்பை குறித்து கேள்வி கேட்கப்படுவார். நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஒரு ஹதீஸாக அமைகின்றது.
இரண்டாவது விஷயம், இரண்டாவது ஹதீஸாக நம்ம பேச போற ஹதீஸ் சுவனத்தை அடைந்து கொள்ளாதவர் என்ற தலைப்பிற்கு அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. யாரு சுவனத்தை அடைந்து கொள்ளாதவர் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு விவரிக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், எந்த ஒரு அடியாருக்கு அல்லாஹ் ஒரு சமுதாயத்தின் பொறுப்பை வழங்கி அவர் அந்த பொறுப்பில் தம் சமுதாயத்தாருக்கு மோசம் செய்தவராக இருக்கும் நிலையில் மரணிப்பாரானால் அவர் மீது சுவனத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விடக்கூடியவனாக, அவர் சுவனத்தில் நுழைய முடியாதவராக அவர் ஆகிவிடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இந்த ஹதீஸினுடைய மற்றொரு அறிவிப்பில் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு நலம் நாடாமல், அதாவது நலம் நாடுவது கொண்டு அவர்களை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் அவன் சுவனத்தின் வாடையை கூட அவன் நுகர மாட்டான், அத்தகைய ஒருவனை போல அவன் ஆகிவிடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக. இன்னொரு முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய ஒரு ரிவாயத்தில் இடம்பெறக்கூடிய செய்தி அதையும் சொல்றாங்க. ஒரு பொறுப்பாளி அவன் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய காரியங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பின்னர் அந்த முஸ்லிம்களுக்காக அவன் பாடுபடாமலும் அவர்களுக்கு நலம் நாடாமலும் இருக்கும் ஒவ்வொரு தலைவரும் முஸ்லிம்களோடு அந்த அவனுடைய கீழ் சமுதாயமான அவனுக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தார்கள் அதான அந்த முஸ்லிம்களோடு அவன் சுவனத்தில் நுழைய மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற செய்தியினை இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பதிவு செய்கிறார். மூன்றாவது ஹதீஸ் என்பது நபியின் துஆ என்று அமையக்கூடிய என்ற தலைப்பில் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இங்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய வீட்டில் இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹும்ம மன் வலிய மின் அம்ரி உம்மதி ஷைஅன் ஃபஷக்க அலைஹி ஃபஷ்குக அலைஹி வமன் வலிய மின் அம்ரி உம்மதி ஷைஅன் ஃபரஃபக பிஹிம் ஃபரஃபக பிஹிம் என்ற துஆவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், என் சமுதாயத்தாரினுடைய காரியங்களில் சிலவற்றுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு பின்னர் அவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டவரிடம் நீயும் கடுமையாக நடந்து கொள்வாயாக. இன்னும் என் சமுதாயத்தாரிடம் காரியங்களிலும் சில காரியத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு பின்னர் அவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களிடம் நீயும் மென்மையாக நடந்து கொள்வாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய துஆவினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அருமையாக பதிவு செய்தார். இப்ப இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்து சுருக்கம். இப்போ இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்தை நம்ம பார்த்தாச்சு. அப்போ இதனுடைய தர்ஜுமாக்கள், கூடுதல் விளக்கங்கள் சொல்லப்படக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். ஒன்றாவது ஹதீஸ், இன்னும் 653வது ஹதீஸ். இந்த பாட தலைப்பிற்கு அமையக்கூடிய ஹதீஸ் வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸாக இருக்கு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய கிதாபின் வரிசையில அமையக்கூடிய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 653வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸானது யாரை குற்றம் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அமீருல் முஃமினீனான சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. قال அந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியுற்றுள்ளேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களாம், குல்லுக்கும் ராஇ, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளராக இருக்கிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப பொதுவாக இந்த ஹதீஸில் அமையக்கூடிய விளக்கங்கள் எல்லாமே தலீல் பாலிகள் என்ற ஷரஹ் கிதாபில் அமையக்கூடிய விளக்கங்களாக தான் இருக்கும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அந்த ராயின் என்ற வார்த்தைக்கு அந்த ஷரஹ்ல சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, ராயின் என்று சொன்னால் அரபியில் ஆடு மேய்ப்பவன் என்று அர்த்தம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் ஒவ்வொருவரும் ஆடு மேய்க்கக்கூடியவர்களே என்று சொன்னார்களா என்ன அர்த்தம்? அப்போ ஒரு ஆடு மேய்ப்பவன் தன்னுடைய ஆட்டை அவன் எந்த அளவிற்கு பாதுகாக்கக்கூடியவனாக ஒரு ஆடு வச்சுக்கிறான்னு சொன்னா தன்னிடத்துல 10 ஆடு இருக்குன்னு சொன்னா அந்த 10 ஆடின் மீதும் அவனுடைய கண் இருக்கும். அதில் ஒரு ஆடு கூட தப்பி போயிடக்கூடாது, தப்பிச்சு போயிடக்கூடாது, வேலியை விட்டு வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறது எவ்வளவு கவனமா இருக்கும். அப்ப அவருடைய பொறுப்பில் எந்த அளவிற்கு கவனமாக இருப்பான். அப்ப அதை வலியுறுத்தும் விஷயமாக தான் இந்த இடத்துல ராயின் என்பதற்கு இராயின் என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அப்ப இந்த இடத்துல ராயின் என்பது பொறுப்பாளர் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளராக இருக்கிறீர்கள். வகுல்லுக்கும் இன்னும் உங்களில் ஒவ்வொருவரும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யதிஹி, தன்னுடைய பொறுப்பை குறித்து கேள்வி கேட்கப்படக்கூடியவராக இருக்கிறீர்கள். இப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துல பொறுப்பாளராக தான் இருக்கிறோம். அப்போ அந்த பொறுப்பை குறித்து கேள்வி கேட்கப்படுவோம்னா அல்லாஹ் அந்த பொறுப்பை குறித்து கேட்பான். நீ நான் கொடுத்த இந்த பொறுப்பை நல்லபடியாக நீ செய்தாயா, உன் மீது வைக்கப்பட்ட இந்த பொறுப்பிற்கான கடமையை நல்லபடியாக நீ செய்து கொடுத்தாயா என்று அல்லாஹ் கேள்வி கேட்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்றாங்க பாருங்க, அது இமாமும் ஒரு தலைவராகிறவர். இந்த இடத்துல இமாமுன்னு சொன்னா நாட்டு தலைவர் என்பதாக எடுத்துக்கலாம், ஒரு நிர்வாக தலைவர், ஒரு பள்ளியினுடைய தலைவர், தெருவுடைய தலைவர், எல்லாமே கட்டுப்படக்கூடியதாக. அல் இமாமு தலைவராகிறவர், ராய் அவரும் பொறுப்பாளராக இருக்கிறார். மஸ்ஊலுன் ரஅய்யதிஹி, அவருடைய பொறுப்பை குறித்தும் அவர் கேள்வி கேட்கப்படக்கூடியவராக இருக்கிறார். நீ ஒரு நாட்டுடைய தலைவராக இருக்கிறாயே, நீ இந்த நாட்டை நல்லபடியாக நடத்தினாயா இல்லையா, நீ இந்த நாட்டிற்கு தேவையான காரியத்தை செய்து கொடுத்தாயா, இந்த நாட்டிற்கான இந்த நாட்டு மக்களை நீ எந்த அளவிற்கு நீ பாதுகாத்தாய், இப்படிப்பட்ட அந்த பொறுப்பிற்கான எல்லா கேள்வியையும் அல்லாஹு தஆலா அந்த தலைவரை பார்த்து கேட்கக்கூடியவனாக இருப்பான் என்ற விஷயத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போது ராய் மேல சொன்ன மாதிரியே மேய்ப்பவன் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக. இதுக்கு பேர் ஒன்று சொல்றாங்க, தஷ்பீஹ் பலீகாக இது பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று சொல்றாங்க. அப்ப எப்படி ஒரு மேய்ப்பவன் தனது மந்தையை கவனித்து பாதுகாப்பானோ, இடத்துக்கு அழைத்து செல்கிறானோ, அதுபோல ஒவ்வொருவரும் தமக்கு கொடுக்கப்பட்ட பணம், மக்கள், குடும்பம் என தங்கள் பொறுப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்பதன் காரணமாக தான் இங்க தலைவரும் ஒரு ஆணின் தலைவரும் ஒரு நாட்டை பாதுகாக்கக்கூடியவனும் ஒரு ஆட்டினை ஒரு மேய்ப்பவன் பாதுகாக்கக்கூடியவனை போல அவன் ஒரு நாட்டை பாதுகாப்பவனும் கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். அந்த பொறுப்பை எடுத்து அல்லாஹ் கேள்வி கேட்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்களாம். அடுத்தபடியாக ஒரு ரஜுலு, இன்னும் ஒரு ஆண், ராய், ஒரு ஆணாகிறவன், ராய், அவனும் பொறுப்பாளனாக இருக்கிறான். ஃபீ அஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்தார்கள் விஷயத்தில் பொறுப்பாளனாக இருக்கிறான். வமஸ்ஊலுன் ரஅய்யதிஹி, தன்னுடைய பொறுப்பை குறித்தும் அவன் கேள்வி கேட்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். உனக்கு ஒரு குடும்பம் இருந்துச்சே, அந்த குடும்பத்திற்கு நீ நல்லபடியாக பொறுப்பை சீராக ஆற்றினாயா? அந்த குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை நீ செய்து கொடுத்தாயா? உன் குடும்பத்திற்கு தேவையான காரியத்தை செய்து அவர்களுக்கான ஹாஜத்தை நீ நிறைவேற்றினாயா என்றெல்லாம் அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருப்பான் ஒரு ஆணை பார்த்து. அடுத்தபடியாக ஒரு மர்அத்து, இன்னும் ஒரு பெண்ணாகிறவள், ராஇயத்துன், அவளும் பொறுப்பாளராக இருக்கிறாள். ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, தன்னுடைய கணவனுடைய வீட்டினுடைய விஷயத்தில், தன் கணவனின் வீட்டின் விஷயத்தில், இல்லத்தின் விஷயத்தில் அவர் பொறுப்பாளராக இருக்கிறார். வமஸ்ஊலத்துன் அன் ரஅய்யதிஹா, இன்னும் தன்னுடைய பொறுப்பை குறித்தும் அவள் கேள்வி கேட்கப்படக்கூடியவளாக இருக்கிறாள். உன்னுடைய கணவனுக்கான அந்த வீட்டை நீ எப்படி நடத்தினாய்? அந்த வீட்டை நல்லபடியாக பாதுகாத்துக் கொண்டாயா? அந்த வீட்டு வேலைகளை நீ கவனித்துக் கொண்டாயா? உன் கணவனை நீ பார்த்துக் கொண்டாயா நல்லபடியாக? இது போன்ற கேள்விகளை அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லித்தராங்க. அடுத்தபடியாக ஒரு ஹாதிம், இன்னும் ஒரு பணிவாளனாகிறவன், ஒரு பணியாளராகிறவன், ராயின், அவனும் பொறுப்பாளனாக இருக்கிறான். ஃபீ மாலி சய்யிதிஹி, தன்னுடைய எஜமானுடைய பொருள் விஷயத்தில் அவன் பொறுப்பாளனாக இருக்கிறான். வ மஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி, இன்னும் தன்னுடைய பொறுப்பை குறித்தும் அவனும் கேள்வி கேட்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ ஒரு ஹாதிம் பணியாளர்னா யாரு? ஒரு பணிவிடை செய்யக்கூடியவன், தனக்கான எஜமானுக்கான காரியங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹாதிம், ஒரு சேவகன். அவன் தன்னுடைய எஜமானுக்கான பொருளை நல்லபடியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு. அப்போ அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய எஜமானை நல்லபடியாக பார்த்துக் கொண்டாயா? அவன் சம்பாதித்த பொருளை நீ பாதுகாப்பாக பார்த்துக் கொண்டாயா என்ற கேள்வியெல்லாம் அவன் கேட்கப்படக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, வகுல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே, வமஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி, தன்னுடைய பொறுப்பை குறித்தும் நீங்கள் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்கப்படக்கூடியவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினை நிறைவு செய்து தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸ், இன்னும் 654வது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي يعلى معقل بن يسار رضي الله عنه, அபூ யஅலா என்று சொல்லப்படக்கூடிய யசார் என்பவருடைய மகனான மஅக்கல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது என்று சொல்றாங்க. இப்ப இவங்க யாருன்னு சொன்னா ஒரு சின்ன விஷயத்தை, அப்ப இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய அனைத்து செய்திகளும் தலீல் பாலிகள் என்ற கிதாபில் இடம்பெறக்கூடிய ஷரஹங்களாக தான் இருக்கும். அதனுடைய இலக்கணம் தான் சொல்ல போறோம். அப்ப அவங்க சொல்றாங்க, இவங்க பைத்துர் ரிதுவான்ல பைஅத்துர் ரிதுவான்ல கலந்து கொண்ட அந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களிலிருந்தும் ஒருவராக இருக்கிறார்னு சொல்றாங்க. இன்னும் இவர்கள் பஸ்ரா நகரத்தில் வசித்தவராக இருக்கிறார்கள். இன்னும் இவர்கள் முஆவியாவுடைய இறுதி காலத்திலேயும் இறுதி காலத்தில் அல்லது யசீதுடைய காலத்தில் மரணமடைந்தவராக வஃபாத் இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிருந்து இவர்கள் 34 ஹதீஸ்களை அறிவித்திருக்கின்றார்கள். அதில் சில ஹதீஸு புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்த ஹதீஸ்களாக இருக்கு. இன்னும் அவர்கள் இருவரும் தனித்தனியாகவும் சிலவற்றை அறிவித்துள்ளார்கள் என்பதை நமக்கு அருமையாக தெரிவித்தார்கள். அப்போ அப்படிப்பட்ட சஹாபி மஅகில் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, قال அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து நான் செவியுற்றுள்ளேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா மின் அப்தின், ஒரு அடியாரில் இருந்தும் இல்லை, ஒரு அடியானில் இருந்தும் இல்லை, யஸ்தர்ஈஹில்லாஹு ரஇயத்தன், அல்லாஹ் தஆலா அந்த அடியானுக்கு ஒரு பொறுப்பை அவன் கொடுத்திருப்பான். யமூத்து, அவர் மரணித்திருப்பார். யௌம யமூத்து, அவன் மரணிக்கும் அந்த நாளில், வஹுவ, இன்னும் அவனாகிறவன், காஷின் லிரஅய்யதிஹி, தன்னுடைய பொறுப்பிற்கு மோசம் செய்ய, தன்னுடைய பொறுப்பிற்கு அவன் மோசம் செய்யக்கூடியவனாக இருப்பான். மோசம் செய்தவனாக இருப்பான் என்று சொன்னால், அவன் மோசம் செய்யக்கூடிய அந்த நிலையில் ஒருவன் மௌத்தாகி விடுவான் என்று சொன்னால், இல்லா ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத, அல்லாஹு தஆலா சுவனத்தை அவன் மீது ஹராமாக்கியே தவிர ஒரு அடியானும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்போ ஒரு அடியானுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் பொறுப்பை கொடுத்திருக்கிறான். மேல சொல்லப்பட்ட மாதிரிதான் இதுல எல்லா பொறுப்பும் சேரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். இதுல இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பும், அதாவது ஒரு சாதாரண ஊர் மக்களுடைய தலைவராக இருக்கலாம், நாட்டுடைய தலைவராக இருக்கலாம், ஒரு தெருவினுடைய தலைவராக இருக்கலாம், ஒரு பள்ளியின் தலைவராக இருக்கலாம், ஒரு நிர்வாகத்துடைய தலைவராக இருக்கலாம், இப்படி எல்லா விஷயமும் இருக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுக்கிறான். அவனுக்கு கொடுத்து அவன் எத்தகைய நிலையில வஃபாத் ஆகிறான், அந்த பொறுப்பிற்கு மோசம் செய்தவனான நிலையில வஃபாத் ஆகிறான். மக்களுக்கு அவன் அநீதம் தான் செஞ்சிருக்கிறான், மக்களுக்கு அவன் நீதத்தை செய்யவே இல்லை, மக்களுக்கு நியாயமான முறையில் நடந்து கொள்ளல, அநீதம் செய்யக்கூடிய நிலையிலேயே அவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவன் சுவனத்தில் நுழைய மாட்டான். சுவனம் என்பது அவனுக்கு ஹராமாக்கப்பட்டுவிடும், அல்லாஹ் அவனுக்கு ஹராமாக்கி விடுவான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். பாருங்க, முத்தஃபக்குன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. இந்த ஹதீஸினுடைய மற்றொரு ரிவாயத்தில் சொல்லப்படக்கூடிய செய்தியை சொல்றாங்க பாருங்க. வஃபீ ரிவாயத்தில், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, பலம் யஹுத்ஹா பினுஸ்ஹிஹி, அந்த தலைவன் தன் மக்களுக்கு நல்லது செய்வது கொண்டு அவரை அந்த மக்களை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் லம் யஜித், அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான், ராயிஹத்தல் ஜன்னதி, சுவனத்தினுடைய வாடையை அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள்.
இன்னும் கூடுதலாக இந்த ஷரஹ்ல சொல்லக்கூடிய விளக்கத்துல பார்க்கும் பொழுது தபரானி என்ற ரிவாயத்துல வரக்கூடிய கருத்து அதுல சொல்றாங்க, சொர்க்கத்தினுடைய நறுமணத்தை 70 ஆண்டுகள் தூரத்தில் இருந்தே உணரப்படும். அப்ப 70 ஆண்டுகள் தூரத்தில் இருந்தாதான் அந்த சுவனத்துடைய வாசனை அவனுக்கு வருமா, பக்கத்துல போனா வராது, அந்த அளவிற்கு தூரமாக அவன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. இன்னும் சில ரிவாயத்துகளை சொல்றாங்க 500 ஆண்டுகள் தூரம் என்று சொல்கிறார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்தில் 1000 ஆண்டுகள் தூரம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஆக மொத்தம் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது அவன். அதனால அந்த மக்களுக்கு நன்மைகள் செய்யாமல் மக்களை பாதுகாக்காமல் விட்டு பாதுகாக்க தவறக்கூடியவன், தவறிவிட்டவன், அத்தகைய தலைவனுக்கு இத்தகைய நிலைமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க. அடுத்தபடியாக ஒஃபி ரிவாயத்தில் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய ஒரு ரிவாயத்தில் உள்ளது, ஒரு அறிவிப்பில் உள்ளது, மாமின் அமீரின், ஒரு தலைவரில் இருந்தும் இல்லை. எத்தகைய தலைவர்? எலி உமூரல் முஸ்லிமீன, முஸ்லிம்களுடைய காரியங்களை அவர் பொறுப்பேற்றுக் கொள்வான், பொறுப்பேற்கும் ஒரு தலைவன் இல்லை. சும்மா பிறகு லா யஜ்ஹது லஹும் வயன்சஹு, அந்த மக்களுக்காக அந்த முஸ்லிம்களுக்காக அவன் போராடவும் மாட்டான். அதாவது போராடணும்னா அவன் அந்த மக்களுக்காக வேண்டி தியாகங்களை செய்யவும் மாட்டான். வயன்சஹு, இன்னும் அந்த மக்களுக்காக வேண்டி அந்த முஸ்லிம்களுக்காக வேண்டி அவன் எதையும் நல்ல நல்ல காரியங்களையும் அவன் செய்து கொடுக்க மாட்டான். மக்களுக்காக சில தியாகங்கள் செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தன் ஒரு ஆட்சியாளன், அவன் காவியாக இருக்கட்டும், பொறுப்பாளராக இருக்கட்டும், நிர்வாகியாக இருக்கட்டும், அப்படி எப்படிப்பட்டவனுமா இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்காக வேண்டி அவன் போராட வேண்டும், அந்த மக்களுக்காக வேண்டி சில தியாகங்களை செய்ய வேண்டும். அப்ப அதுதான் இதை குறிக்கக்கூடியதாக இருக்கு, அதை தான் இதை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அப்போ அந்த தியாகங்களை செய்யணும், இன்னும் மக்களுக்கு நன்மை செய்து கொடுப்பதிலேயும் நம்ம ரொம்ப தீவிரமாக இருக்க வேண்டும். அப்படியும் தீவிரம் காட்டாதவனாக இருக்கும் ஒரு தலைவன் இல்லை. இல்லா லம் யதுகுல் மஅஹுமுல் ஜன்னத, அந்த முஸ்லிம்களோடு அந்த சுவனத்தில் அவன் நுழையாதவனாகவே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நுழையாதவனாகவே தவிர வேறு எதுவும் இல்லை. இப்போ இத்தகைய ஒரு தலைவன் எப்படி முஸ்லிம்களுடைய காரியங்களை பொறுப்பேற்றுக்கிறான், ஆனா அந்த முஸ்லிம்களுக்காக எந்த ஒரு தியாகமும் அவன் செய்யல, எந்த ஒரு நலவான காரியத்தையும் அவன் செய்யவில்லை அப்படின்னு சொன்னா அவன் அந்த சுவனத்தில் அந்த முஸ்லிம்கள் நுழையக்கூடிய அந்த சமயத்தில் அவன் நுழைய மாட்டான். சில வேதனைகளை அனுபவித்து பிறகுதான் அந்த சுவனத்தில் அவன் நுழையக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு ரிவாயத்தாக இந்த ரிவாயத் அமைகின்றது. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, மூன்றாவது ஹதீஸ், இன்னும் 655வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை பற்றி அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن عائشة رضي الله عنها, சையதத்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது.
காலத் அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியுற்றுள்ளேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபீ பைத்தி ஹாதா, இதனை என்னுடைய வீட்டில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இதனைனா இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த துஆ என்ன? அல்லாஹும்ம மன் வலிய மின் அம்ரி உம்மதி ஷைஅன் ஃபஷக்க அலைஹிம் ஃபஷ்குக அலைஹி வமன் வலிய மின் அம்ரி உம்மதி ஷைஅன் ஃபரஃபக பிஹிம் ஃபர்ஃபுக் பிஹி என்ற துஆவினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இது ஒரு முக்கியமான துஆ என்பதாக நமக்கு ஷரஹ்ல சொல்லித் தருகிறார்கள். அப்போ தலைவர்கள் பொறுப்பாளர்கள் பற்றிய மிகப்பெரிய நியாயத்தை நிறுவுவதற்கான ஒரு சான்றாக இந்த துஆ என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லித்தராங்க. பாருங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ் மன் வலிய, யார் பொறுப்பேற்றுக் கொண்டாரோ, மின் அம்ரி உம்மதி ஷைஅன், என் சமுதாயத்தாருடைய காரியங்களிலிருந்தும் ஏதேனும் ஒரு விஷயத்தை யார் பொறுப்பேற்றுக் கொண்டாரோ, பொறுப்பேற்று ஃபஷக்க அலைஹிம், என்னுடைய அந்த சமுதாயத்தார்களுக்கு கஷ்டத்தை யார் கொடுத்தாரோ, அதாவது என் சமுதாயத்தாரிடத்தில் கடினமாக யார் நடந்து கொண்டாரோ, ஃபஷ்குக் அலைஹி, அவர் மீது நீ கடுமையாக நடந்து கொள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ என் சமுதாயமான முஸ்லீம் சமுதாயம், அந்த சமுதாயத்தார்களை ஒரு தலைவர் பொறுப்பேற்றுட்டான், உங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிட்டு என்ன செஞ்சான்? ஆனா அவருடைய பொறுப்பை நல்லபடியாக நடக்காம மிக கடுமையான முறையில் அவன் நடக்கக்கூடியவனாக இருந்தான். அவர்கள் வாழ்க்கையில் அவன் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியவனாக இருந்தான். அந்த முஸ்லிம்களுக்கான ஆட்சியை நிறைவேற்றி கொடுக்கல, தேவைகள் நிறைவேற்றி கொடுக்கல, என்னென்ன கஷ்டம் கொடுக்க முடியுமோ, என்னென்ன கடுமையான முறையில் நடந்து கொள்ள முடியுமோ எல்லா கடுமையான முறையிலும் நடந்து கொள்கிறான். மென்மையற்ற தன்மை இல்லாத நிலையில மென்மையாக நடக்கல, ரொம்ப கடுமையான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான்னு சொன்னா, அத்தகைய அந்த தலைவரிடத்தில் நீ கடுமையாக நடந்து கொள். அவன் எப்படி அந்த மக்களை நடத்தினானோ அதுபோல அவனை நடத்தியா அல்லாஹ் என்று பகிரங்கமான ஒரு துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அது மட்டும் கிடையாது, ஒமன் வலிய, இன்னும் ஒருவன் யார் பொறுப்பேற்றுக் கொள்வாரோ, மின் அம்ரி உம்மதி ஷைஅன், என்னுடைய சமுதாயத்தார்களுடைய காரியத்திலிருந்தும் ஒரு விஷய, ஏதேனும் ஒரு விஷயத்தை யார் பொறுப்பேற்றுக் கொண்டாரோ, ஃபரஃபக பிஹிம், இன்னும் பொறுப்பேற்றது மாத்திரம் கிடையாது, அந்த சமுதாயத்தார்களோடு மென்மையோடு நடந்து கொண்டாரோ, ஃபர்ஃபுக பிஹி, அவரோடு நீ மென்மையோடு நடந்து கொள்யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ என் சமுதாயத்தார்களோடு யார் மென்மையை கடைபிடித்து நல்லபடியாக அவங்களுக்கு என்ன ஆச்சு, இப்போ ஒரு தலைவன் சொன்னா தன் சமுதாயத்தாரில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை நீக்கிறது. அது மட்டும் கிடையாது, அவர்களோடு நல்ல சிரித்து சந்தோஷமாக மென்மையோடு நடத்தக்கூடியவர்களாக இருக்கும். ரொம்ப கடுமையானவர்கள் நடந்து கொள்ளக்கூடாது. இன்னும் அவர்களுக்கான உதவிகளை செய்து கொடுக்கணும். அவருடைய பொருளாதாரத்தை உதவ வேண்டும். அவருடைய கடனுக்காக வேண்டிய சலுகைகளை தர வேண்டும். அவருடைய தொழில்நுட்பத்தில் நம்ம லேசா ரிஃப்கை பேண வேண்டும். அப்ப எல்லா விஷயத்திலும் ரிஃப்க் இருக்கணும், மென்மை இருக்கணும். ஒரு தொழிலை நம்ம செய்யறான்னு சொன்னா, நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தொழில் செய்யறான்னு சொன்னா, அவனுடைய தொழிலில் அவனுக்கு சரியான சம்பாத்தியம் இல்லை, சம்பளம் இல்லைன்னு சொன்னா அதை உயர்த்துவதற்கான முயற்சி செய்யும்.
அப்போ நல்ல சம்பளம், நல்ல வேலை, நல்ல தேவை, நல்ல உடை, நல்ல தங்குமிடம், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், இது எல்லாமே ஒரு சமுதாயத்தாருக்கு அமைத்து கொடுப்பவன் தான் நல்ல ஒரு தலைவர். அப்ப இப்படி இந்த எல்லா விஷயத்திலேயும் எந்த ஒரு தலைவன் மென்மையை கடைபிடித்து மென்மையான முறையில் தன்மையான முறையில் அவர்களோடு நடக்கக்கூடியவனாக இருக்கிறானோ அவர்கள் மீது நீயும் தன்மையான முறையில் நீயும் நடந்து கொள்ளியா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப இதனுடைய பலனை சொல்லித் தராங்க. அல்லாஹ்வுடைய ரிஃப்க் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுக்கு நீ ரிஃப்க் செய், அவனுக்கு நீ மென்மையோடு நடந்து கொள் என்று சொல்றாங்கன்னா அதனுடைய பலனை நமக்கு தலீல் பாலிகள் ஷரீல அருமையா எழுதுறாங்க. அதுல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவனுக்கு உலகில் நன்மையை அல்லாஹ் தரக்கூடியவனாக இருப்பான். இந்த உலகத்துல நிறைய நன்மைகளை சவாபுகளை வழங்கி தருவான். அது மட்டும் கிடையாது, மென்மையான வாழ்க்கையை அவனுக்கு அமைத்து தரக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அவனுக்கு அவனுடைய எதிரிகளை விட்டும் அல்லாஹ் அவனை பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். இன்னும் பிற மக்களிடத்திலிருந்து இவனுக்கு மரியாதையை பெற்று தரக்கூடியவனாக அல்லாஹ் இருப்பான். இன்னும் அது மட்டும் கிடையாது, இறுதியாக ஆசிரத்தில், அதாவது வறுமை நாளில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தையும் இவனுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இத்தகைய ஒரு விஷயம்தான் அல்லாஹ் செய்கின்ற ரிஃப்க் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்போ இந்த ஹதீஸுடைய சாரம் என்னன்னு சொன்னா, தலைவர்களுக்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்கு. அப்ப நீ எப்படி நடப்பாயோ அது போல அல்லாஹ் உனக்கு உன்னிடத்தில் நடக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ கமா ததீனு ததான என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு கூற்றையும் நமக்கு இங்கு ஆதாரமாக போட்டு தராங்க. அப்ப நீ எப்படி செய்கிறாயோ அதேபடி உனக்கு செய்யப்படும். அப்போ நீ எப்படி மக்கள் நடத்துறாயோ அதுபோலதான் அல்லாஹ் உனக்கு நடத்துவான். நீ எப்படி நன்மைகளை செய்கிறாய் அதுபோலதான் நீ நன்மைகள் செய்யப்படுவாய் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற்றின் அடிப்படையில இப்படி ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த மூன்று ஹதீசுகளுமே எந்த கருத்தை ஒத்ததாக இருக்கின்றது? அப்போ தலைவர்களுக்கான இந்த ரிஃப்கத்தை பேணுதல் என்பதை குறித்து பேசக்கூடிய ஹதீஸ்லாம் இருக்கு. இன்னும் தங்களுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மைகளை செய்து கொடுத்ததும், இன்னும் நல்ல உபதேசங்களை வழங்குதல், இன்னும் அவர்களோடு அன்போடு நடந்து கொள்ளுதல். அப்போ இந்த கருத்தையெல்லாம் ஒத்துப்போகக்கூடிய ஹதீஸ்களாக தான் இங்கு இடம்பெறக்கூடிய அந்த மூன்று ஹதீஸ்களும் அமையக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த மூன்று ஹதீஸ்களையும் முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த ஒன்றாவது ஹதீஸ், இரண்டாவது ஹதீஸ், மூன்றாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் கூடுதல் செய்திகளையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த நான்காவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஹதீஸ், இந்த ஹதீஸிற்கான செய்தி என்ன, அதனுடைய தர்ஜுமாக்கள் என்ன, விளக்கங்கள் என்ன, கூடுதல் விஷயங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.